சில பட்டமளிப்பு விழாக்கள் அல்லது இன்னும் சில திருமண வைபவங்கள்ல கலந்து கொள்றோம். சில நேரத்துல அது எங்களுக்கு நடக்காம பேசுறது. ஆனா மையத்துல கலந்து கொள்றோமே இந்த நிகழ்ச்சி இதே மாதிரி ஒன்று எங்களுக்கும் நிச்சயமாக நடக்க போகுது. நாங்களும் கட்டாயமாகவே மௌத்தாக போறோம் தான். உண்மையிலே மௌத்து என்கிறது அது எல்லாருக்கும் வார உண்டு. சில பேருக்கு முன்னால வருது, இன்னும் சில பேருக்கு கொஞ்சம் காலம் தாழ்த்தி வருது. ஆனா இத மாதிரி மௌத்துகள் பொதுவாக எங்களுக்கு முதலாவது ஒரு பாடத்தை தரணும். மரணம் என்கிறது எங்க எல்லாருக்குமே இருக்குது அப்படிங்கிறது. அந்த மௌத்து எந்த நேரத்திலும் வரலாம் என்கிறது. இந்த மரணத்தை பற்றிய சிந்த சிந்தனை, மௌத்தை பற்றிய எண்ணத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய வலியுறுத்தி இருக்கிறாங்க. உண்மையிலே மௌத்து கட்டாயம் வாரதா இருக்கும் பொழுது நாங்க என்னத்தான் செஞ்சாலும் அதை வரத்தான் போகுதுன்னு இருக்கும் பொழுது அதை நாங்க ஏன் ஞாபகப்படுத்தணும்னு சில பேர் கேட்கலாம். ஏன் நாங்க அதை பத்தி நினைக்கணும்? நினைச்சாலும் நினைக்காட்டியும் அது வரத்தானே போகுதுன்னு இருந்தாலும் கூட அந்த மௌத்தை பத்திய நினைவு எந்த அளவுக்கு எங்களுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நாங்க நல்லா வாழ போறோம். எங்களோட வாழ்க்கையில மனிதன் இயல்பாக மறதிக்குள்ளவன். மனிதன் இயல்பாக உலக இன்பங்கள்ல மறுமையை பற்றிய ஞாபகம் அவனுக்கு குறைஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. உலகத்தின் இன்பங்கள்ல அல்லாஹ்வுடைய அச்சம் அவனுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நடக்கலாம். எனவே மௌத்து ஒன்றுதான் அவனை திருந்துவதற்கு, அவனை தூண்டுறதுக்கு மிச்சம் பிரதானமானதாக இருக்குது. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, கஃபா பில் மௌத்து வாயிதா, நீ திருந்துறதுக்கு மரணம் ஒன்று போதும். மௌத்த பத்திய எண்ணம் நீ திருந்துறதுக்கு உனக்கு நிறைய உதவ போகுதுன்னு சொல்றாங்க. எனவே இத மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு வந்து போற நாங்க, மையத்துகள்ல கலந்து கொள்ற நாங்க, மையத்துடைய சிந்தனையோட நாங்க இருக்கணும். அதனால தான் நாங்க பாக்குறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மையத்தை தூக்கிக்கிட்டு கபரடிக்கு அடக்கிறதுக்கு கொண்டு வரும் பொழுது நபி அவர்களும் சஹாபாக்களும் மௌனமாகவே தான் வந்திருக்கிறாங்க. மௌனமாக வந்தாங்கன்றால் அந்த மையத்தை பற்றிய யோசனை தான் அதுக்கு பெரும்பாலும் காரணமா இருந்திருக்கும். நானும் இப்படி ஒரு நாளைக்கு போக போறேன், எனக்கும் இப்படி ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிறது. உண்மையிலே இன்றைக்கு நாங்க தோல்ல வச்சு ஒரு சகோதரரை இந்த இடத்துல கொண்டு வந்து அடக்கி இருக்கிறோம். நாளைக்கு நாங்கள் அதே மாதிரி தூக்கி கொண்டு வரப்பட்டு இந்த இடத்துல அடக்கப்பட மாட்டோம்ங்கிறதுக்கு எந்த உறுதியும் கிடையாது, எந்த உத்தரவாதமும் கிடையாது. நாங்க குறிப்பாக பார்க்கிறோம், அண்மை காலங்கள்ல திடீர் மௌத்துகளை நாங்க நிறைய பார்க்கிறோம், எதிர்பாராத மௌத்துகளை நாங்க நிறைய பார்க்கிறோம். மரணம் நிச்சயமானது, உலக வாழ்க்கையில மரணம் நிச்சயமானது. ஆனால் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு பருவம் கிடையாது. நாங்க பார்க்கிறோம், சில பேர் வாழ்ந்து முடிச்சு கிட்டத்தட்ட மௌத்தாகிறாங்க, சில பேர் வாழ்ந்து முடிச்சு மௌத்தாகிறாங்க. ஆனா இன்னும் சில பேர் இந்த உலகத்துல வெளிச்சத்தை காணாம சில பிள்ளைகள் கருவிலேயே மௌத்தாகிறது, இன்னும் சிலர் இளம் வயசுலேயே மௌத்தாகிறாங்க, எதிர்பார்க்காத காலத்துல மௌத்தாகிறாங்க. இன்னும் எப்படி மௌத்து வருதுன்னு சொன்னா, சில பேர் நாங்க பாக்குறோம், அவர்கள் பெரிய நோயாளிகள், பெரிய பெரிய நோய்களை சொல்லுவாங்க. சில பேர் அவங்கள பார்த்து நினைக்கிறது பெரிய நோய் வந்திருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் தான் வாழ்வாரு போல, இன்னும் கொஞ்ச நாளையில மௌத்தாகிடுவாரா இருக்கும். ஆனா அப்படி நினைத்தவர் அவருக்கு முன்னாலேயே மௌத்தாகிறாரு, ஒரு நோயும் இல்லாதவர் மௌத்தாகிறாரு. எனவே மௌத்து எந்த நேரத்திலும் வரலாம் என்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கும் என்றிருந்தால் எந்த நேரத்திலும் அதுக்கு நாங்க தயாராக இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதனால தான் ரசூல்லா கிட்ட யார் பெரிய புத்திசாலின்னு கேட்ட நேரத்துல சொன்னாங்க, மௌத்தை அதிகமாக நினைத்து மௌத்துக்கு சரியாகவும் மிக அதிகமாகவும் யாரு தயாராகிறாரோ அவருதான் புத்திசாலி தான். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, ஒரு பெரியார் இருந்தார், ஒரு நல்ல மனிதர். அவர் எந்த அளவுக்கு மௌத்துடைய ஞாபகத்துல தன்னை தயார் பண்ணி வச்சிருந்தார் என்றால், அவருக்கு நாளைக்கு நீங்க மௌத்தா போறீங்கன்னு சொல்லப்பட்டால் அவருக்கு கூட்டுறதுக்கு ஒரு அமலுமே இருக்காது. உதாரணமா எங்களுக்கு யாராவது நாளைக்கு நீங்க மௌத்தா போறீங்கன்னு சொல்ல போனா பதட்டத்திலே எங்களுக்கு அமல் செய்யலாது. அந்த அமலை செய்யணும், இந்த அமலை செய்யணும், அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தடமாத்தத்திலே காலம் பேசிடும். ஏன்னா நாங்க அமல்களுக்கு செஞ்சு கொண்டு தயாரா இல்லை. ஆனா அவர் அந்த அளவுக்கு தன்னை தயார்படுத்தி வச்சிருப்பாரு. எனவே மரணங்கள் எங்களுக்கு மறுமையை ஞாபகப்படுத்தணும். மௌத்தை பத்தி நினைக்கிறது, நாங்க சில நேரம் நினைக்கிறது இந்த மௌத்தை பத்தி ஞாபகிக்கிறது வாழ்க்கையில் உள்ள இன்பத்தை குறைச்சு போட்டுறது. ஏன் நாங்க அதை ஞாபகிக்கணும்? உலகத்துல இந்த வாழ்க்கையை அனுபவிச்சு கொண்டு போக வேண்டியதுதான், மௌத்து வரக்கொள்ள வரட்டுமே அப்படின்னு. அல்லது மௌத்தை பத்தி நினைச்சா அழுக வரும், ஒரு மூலையில் உட்கார்ந்து, அதுக்கெல்லாம் இஸ்லாம் சொல்லல. இஸ்லாம் மரணத்தை ஞாபகப்படுத்த சொன்னது ஒரு மூலையிலிருந்து அழுவுவதற்காக அல்ல, உன்னோட வாழ்க்கையை சரியாக அமைத்துக் கொள்வதற்கு. ஒரு அறிஞர் சொல்றாரு, யாருக்கு மரணத்தை பற்றிய ஞாபகம் அடிக்கொருக்கா வருதோ அவருக்கு மூன்று பாக்கியங்கள் கிடைக்குது. மரணத்தை நான் மூத்தாகிருவேன், நான் நாளைக்கும் மூத்தாகிரலாம், இன்றைக்கு மாலையிலையும் மூத்தாகிரலாம். நபி அப்படித்தான் சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த உலகத்துல நீங்க பாருங்க, எத்தனையோ நெருக்கமான உறவுகள், நெருக்கமான உறவுகள், எங்களை பெற்ற பெற்றோர்கள், எங்களை பிள்ளைகள், எங்களோட மனைவி, நெருங்கிய கூட்டாளிமார், நிறைய உறவுகள் நெருக்கங்கள் இருக்குது இந்த உலகத்துல. இந்த உலகத்துல நாங்க நிறைய சொத்து சேர்க்கிறோம், வீடு கட்டுறோம், சம்பாதிக்கிறோம், பணம் சேர்க்கிறோம். இந்த உறவுகள் எல்லாமே நிச்சயமாகவே இந்த உலகத்தில் பிரிவுகள் தான். அது எப்படியுமே நாங்க பிரிஞ்சு தான் ஆகணும், நாங்க விரும்பினோ விரும்ப இல்லையோ. நாங்க செத்த சொத்து, நாங்க சேர்த்த இந்த சொத்துக்கள் எல்லாமே இலக்கத்தான் போறோம் நிச்சயமாகவே. அதெல்லாம் எங்களுக்கு கபருக்கு வரப்போறது இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொன்னாங்க, என்றைக்கும் நான் எப்பயும் மௌத்தாகலாம் என்ற எண்ணத்தோட நான் அமல்களை நிறைவேற்று. சல்லி சலாத்தக கஅன்னக முவத்திஉன். நீ தொழுகிற ஒவ்வொரு தொழுகையையும் நீ எப்படி தெரியுமா தொழணும்? அது பிரியாவிடை சொல்லும் தொழுகையை போல தொழணும். இன்றைக்கு சுலோகர தொழுறியா, இதுதான் கடைசி தொழுகையாக இருக்கலாமோ என்று நினைச்சு கொண்டு தொழு, அடுத்த தொழுகை கிடைக்காமல் போகலாம். நாங்க நிறைய கேள்விப்படுறோம், ராவிக்கு எங்களோட இஷா தொழுதாரு, நல்லா தான் இருந்தாரு, சுபஹுக்கு மைய செய்தி கிடைக்குது, நாங்க நிறைய கேள்விப்படுறோம். அது மாதிரி ஒரு மரணம் எங்களுக்கு வரமாட்டாதுங்கிறதுக்கு எந்த நிச்சயமும் இல்லை. எனவே அதற்காக தயாராகி இருக்கிறது முக்கியமான ஒன்று. அதுதான் அவர் சொல்றாரு, யாருக்கு மௌத்துடைய ஞாபகம் மிச்சமாக இருக்குதோ அவருக்கு மூன்று பாக்கியம் கிடைக்கும். ஒன்று தஜீலு தௌபா, அவர் மிக அவசரமாக தௌபா செஞ்சு கொள்வார். நான் எந்த நேரத்திலும் மௌத்தாகலாம் என்று எதிர்பார்க்கிற ஒருவர் எந்த அளவுக்கும் தன்னை தௌபா செஞ்சு துப்புரவாய் கொள்வார். அடுத்தவங்களை ஹக்கெடுத்திருந்தா கொடுத்துருவாரு, அடுத்தவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்வாரு, தன்னை எந்த நேரமும் தௌபா செஞ்சு தயார் பண்ணிக் கொள்வாரு. அடுத்தது அவரிடத்துல வந்துரும் கனா சொல்ற உள்ளதை கொண்டு போதுமாக்குற அந்த மனம் வந்துரும், அந்த பக்குவம் வந்துரும். நான் மிச்ச நாள் வாழ போறவன் இல்ல, எந்த நேரமும் மரணம் வரலாம் என்ற நேரத்துல சொத்தை சேர்க்கிற பேராசை, பணத்தை சம்பாதிக்கிற பேராசை, உள்ளதை கொண்டு போதுமாக்கி கொள்ளாத அந்த திருப்தி இல்லாத வாழ்க்கை, அதெல்லாம் அவன்கிட்ட இல்லாம போய்த்திரும். கிடைச்சதை கொண்டு போதுமாக்கி கொண்டு இது போற உலகம் இருக்கிற உலகம் அல்லங்கிற அந்த திருப்தியில் அவர் இருப்பாரு. அடுத்ததாக அவர்கிட்ட அவருக்கு அந்த அவர் சொல்றாரு, அந்த மனிதன் அந்த இது வரும். அடுத்ததாக அவரை இபாதத்தில் மிக உற்சாகமாக ஈடுபடுவார். நான் எந்த நேரத்திலும் மௌத்தாகலாம் என்று இருக்கிற ஒருவர் அவருடைய இபாதத்துகளை கடுமையான உற்சாகமாக ஈடுபடுவார். எங்கெல்லாம் நன்மையான காரியம் இருக்கோ அதை தேடுவார். தொழுகைகளை கவனமாக நிறைவேற்றுவார். அதுல அதுல மிச்சம் இன்ட்ரெஸ்டாக, அதுல மிச்சம் ஆசையாக, அதுல மிச்சம் உற்சாகமாக ஈடுபடுவார். மௌத்துடைய நம்பிக்கை அல்லது மௌத்துடைய எண்ணம் குறைவா இருக்கிறவர்கிட்ட இபாதத்துல சோம்பேறித்தனம் இருக்கும். அவர் அவசரமா தௌபா செய்ய மாட்டாரு, அவர் ஹாஹான்னு சொல்லி பேராசையோடு தேடி திரிவார்னு சொல்றார். எனவே இதுதான் எங்களுக்கு முக்கியமான பகுதி. மௌத்து மரணங்கள் நாங்க அதுகளில் கலந்து கொள்றதன் மூலமாக மரணத்துடைய எண்ணம் எங்கள்கிட்ட வரணும். அடுத்ததாக இந்த மையத்துகள்ல கலந்து கொள்ளும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மௌத்து நிகழ்ந்தால் அல்லது ஒரு மையத்து விழுந்தால்னு நாங்க சொல்லுவோமே, அப்படி ஒரு மையத்து ஏற்பட்டால் அதுல என்னென்ன பண்ணணும், எப்படி நடந்து கொள்ளணும்ன்ற எல்லாத்தையுமே காட்டியிருக்கிறாங்க. இன்றைக்கு நானும் நீங்களும் இந்த சகோதரரோட மையத்துல கலந்து கொண்டு இவ்வளவு தூரம் வந்து தொழுது கபரடியில வந்தெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் நாங்க இந்த துக்கத்துல பங்கெடுக்கணும்ன்றது மட்டுமல்ல, எங்களுக்கு நன்மை கிடைக்கணுங்கிறது. உலகத்துல நன்மையை சம்பாதிப்பது முக்கியமான உண்டு. எங்களுக்கு நன்மை நிறைய கிடைக்குது. ஒரு மையத்தோடு வந்து தொழுது கபரடியில் அடக்கி முடியும் வரைக்கும் இருந்தால் ரெண்டு கீராத்து நன்மை கிடைக்கிறதா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த ரெண்டு கீராத்துங்கிறது ரெண்டு உஹது மலையுடைய அளவுக்கு பிரமாண்டமான அளவுக்கு பெரிய நன்மை. இந்த ஹதீஸை கேள்விப்பட்டதோட இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பின்னால் அந்த ஹதீஸை கேள்விப்படுறாரு. அவர் சொல்றாரு, ஆயிஷா நாய்கிட்ட போய் கேளுங்க, அப்படி ஒரு ஹதீஸ் இருக்குதான்னு கேளுங்க. ஓண்டு சொன்ன பிறகு சொல்றாரு, எத்தனையோ கீராத்துகளை நாங்க இழந்துட்டோமே, நாங்க எத்தனையோ மையத்துகளுக்கு அப்படி கடைசி வரைக்கும் நிக்கலையே. எனவே நாங்க இதுல கலந்து கொள்றதுல உண்டு, நாங்க நன்மையை சம்பாதிக்க ஆசைப்படுறோம். நன்மையை நாங்க சம்பாதிக்க ஆசைப்படுறோம் என்றால் அந்த நன்மை அது வணக்கமா மூலமாகத்தான் எங்களுக்கு கிடைக்கணும். உண்மையிலே மையத்துடைய அம்சங்கள் வணக்கங்கள். நாங்க மையத்தை கஃன் செய்றோம், குளிப்பாட்டுறோம், அதுக்கு நாங்க தொழுவிக்கிறோம், அதே போன்று அடக்கிறோம், இதெல்லாம் மார்க்கம் காட்டி தந்தது. அதுல நாங்க கலந்து கொள்றோம் நன்மைக்காக இருந்தால் எங்க இந்த எல்லா அமல்களுமே நபி காட்டி தந்த வழியில தான் இருக்கணும். நன்மை ஒரு வேலையத்துக்கு கிடைக்குமா கிடைக்காதான்றது அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும். அந்த அல்லாஹ் ஒன்றை நன்மையான காரியமா வணக்கமா வச்சிருக்கிறானா என்பதை அந்த நபி தான் எங்களுக்கு சொல்லணும், வேற யாருக்கும் வஹி வர போறதில்லை. எனவே அந்த அல்லாஹ்வின் மூலமா நபி வஹியின் மூலமாக எங்களுக்கு காட்டி தந்த அனுமதிச்ச அவைகள் தான் எங்களுடைய இபாதத்துகளாக இருக்கணும் தவிர மற்றவைகளை நாங்க செய்யறதில் எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. எனவே நாங்க இத மாதிரி மௌத்துகள் நிகழ்ச்சிகள்ல நபி எல்லாத்தையுமே காட்டி தந்திருக்கிறாங்க. இஸ்லாத்தை பொறுத்தவரையில நானும் நீங்களும் மண்டையை போட்டு உடைச்சு கொள்றதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் தெளிவா சொல்லப்பட்டிருக்குது, எல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. மௌத்துக்கு முன்னால் உள்ள உலக வாழ்க்கை எப்படி, மௌத்துக்கு பின்னால் உள்ள மறுமைக்கு தயாராகிறது எப்படி, மௌத்து நடக்கும் பொழுது நடந்ததன் பின்னால் எப்படிங்கிறது எல்லாமே காட்டி தரப்பட்டிருக்குது. நபி அவங்க சக்கராத் ஹால்ல இருக்கிற நபி தோழர்களை சந்திக்க போயிருக்கிறாங்க. ஒரு சக்கராத் ஹால்ல இருக்கிறவரோட எப்படி நடக்கணும், எப்படி பேசணும், அவருக்கு எந்த விஷயத்துல நம்பிக்கை ஊட்டணும், அப்படி அவருக்கு எந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தணும், அதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. மரணங்கள் நிகழ்ந்திருக்குது. நபியுடைய நெருங்கிய தோழர்கள், அவங்களோட மனைவிமார், அவங்களோட பிள்ளைகள், அவங்க பல பேர் நபியுடைய வாழ்க்கையிலே மௌத்தாவி இருக்கிறாங்க. மரண நிகழ்ச்சி மௌத்து நிகழ்ச்சிகளை நபி கலந்து கொண்டிருக்கிறாங்க, தொழுகை நடத்தி இருக்கிறாங்க. கபருள்ளுக்கு இறங்கி சில மையத்துகளை நபி அவங்க அடக்கியும் இருக்கிறாங்க. அந்த மையத்தை அடக்கப்பட்டதன் பின்னால் அங்கிருந்து என்ன செய்யணுங்கிறதையும் நபி காட்டி தந்திருக்கிறாங்க. ஒரு சில மையத்துகள்ல அந்த மையத்தை அடக்கிற நேரத்துல அங்கிருந்து ரசூலுல்லாஹ் இதை மாதிரி ஞாபகப்படுத்தி இருக்கிறாங்க, இது மாதிரி மறுமையை பத்தி ஞாபகப்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு மையத்துடைய நேரத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த மையத்துல கலந்து கொண்டுட்டு லிமிசிலிஹாதா ஃபஐது, என் தோழர்களே, இந்த நிலைமைக்கு நீங்க உங்களை தயாராக்கிக்கோங்கன்னாங்க, இதுக்கு நீங்க உங்களை ரெடியாக்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. எனவே நபி எல்லாத்தையுமே காட்டி தந்திருக்கிறாங்க. உண்மையிலே இன்றைக்கு உள்ள மௌத்து எல்லாருமே நாங்க மௌத்தாகத்தான் போறோம். சில பேர் முந்துறாங்க, சில பேர் பிந்துறாங்கன்றது தான் உண்மை. அதனால தான் பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஜியாரத்துல் குபூர் என்று சொல்ற இந்த கபரடிகளுக்கு போய் அந்த கபராளிகளை ஜியாரத்து பண்ணுவது என்கிறத சுன்னாவாக்கி தந்திருக்கிறாங்க. ஆரம்பத்தில் அதை ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. ஏன்னா கபரில் இருப்பவர்களில் அடக்கப்படுபவர்களில் மதிப்புக்குள்ள மனிதர் அல்லது பெரிய ஆட்கள் அந்த அவர்களை அளவுக்கு மீறி மதிக்க போய் மௌத்தானதன் பின்னால், அதனால தான் சிலை வணக்கமே உருவாகியது வரலாறு. எனவே ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹ் இந்த கபர்களை ஜியாரத்து செய்ய போறதை நிப்பாட்டி தான் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இஸ்லாம் வளர்ந்து ஈமான் பக்குவப்பட்ட ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததன் பின்னால நபி சொன்னாங்க, இப்ப போங்க சந்திங்க, ஏன்னா அதுல ஒரு நன்மை இருக்குது, என்ன தெரியுமா, அது உங்களுக்கு மறுமை ஞாபகப்படுத்தும்னு சொன்னாங்க. எனவே ஜியாரத்து ஜியாரத்துங்கிறது எங்களை சில பேர் விளங்கி இருக்கிறது வேற மாதிரி. ஆனா உண்மையிலே ஜியாரத்துல் குபூர் என்றால் கபருக்கு கபரடிக்கு வந்து அங்க அடக்கப்பட்டிருக்கிறவங்களை சந்திக்கிறது. எதற்காக சந்திக்கிறது? அவங்களுக்கிட்ட ஏதோ ஒன்றை நாங்க கேட்டு எடுப்பதற்காக அல்ல, அவங்கள்ட்ட துவா கேட்பதற்காக அல்ல. அது கூடாது, நபி அப்படி பண்ணவும் இல்லை. ஆனா என்னத்துக்கு தெரியுமா வரணும்? வந்து அவர்களுக்கு சலாம் சொல்லணும். ரசூல்லா மக்பராவுக்கு வந்தா பொது மையவாடிகளுக்கு நிறைய போவாங்க. அடிக்கொருக்கா போற வளமா ரசூல்லா கிட்ட இருந்துச்சு. மௌத்தாபுரத்துக்கு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னால கூட ஜன்னத்துல் பக்கியுக்கு போனாங்க, உஹுது மலை அடிவாரத்துக்கு போனாங்க, அந்த அடக்கப்பட்டவர்களுக்கு சலாம் சொல்லி துவா கேட்டுட்டு வந்தாங்க. ரசூல்லா சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமி முஃமினீன், இங்க அடங்கப்பட்டிருக்கிறவங்களே உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாவதாக சொல்லி போட்டு சொல்லுவாங்க. வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன், நீங்க முந்தி போயிட்டீங்க, நாங்க இன்ஷா அல்லாஹ் உங்களோட வந்து சேர போறோம்னு சொல்லுவாங்க. இதுல ஒன்றும் இல்ல, நீங்க மௌத்தாவி அடக்கப்பட்டுட்டீங்க, நாங்க இருக்கிறோம்ன்றதுனால நாங்க நிலையா இருக்க போறது இல்ல, நாங்களும் பின்னால வாரத்துக்கு தான் இருக்கிறோம்ங்கிற அந்த அந்த பாடத்தை ரசூலுல்லாஹ் அங்க சொல்லிட்டு தான் வருவாங்க. எனவே மறுமையை ஞாபகப்படுத்தக்கூடியதா இருக்குது. உண்மையிலே மௌத்து எந்த நேரத்திலும் வரலாம், எந்த நேரத்திலும் நாங்க மௌத்தாகலாம். எங்களை பொறுத்தவரையில நாங்க நல்லவராக மௌத்தாகிறது மிக முக்கியமானது. உண்மையிலே சில பேர் இருக்குது, அவங்க நல்ல குணங்கள் அவங்களோட மௌத்துக்கு பின்னால நிறைய பேசப்படுது. ஒரு ஜனாசா போகும் பொழுது அவரை பத்தி பாராட்டினாங்க மனுஷர், ரசூலுல்லாஹ் வஜபத்துனாங்க. என்ன யார சொல்லலாம் கட்டாயமாகிச்சுன்னு சொன்னீங்கன்னு கேட்ட நேரத்துல சொன்னாங்க, அவருக்கு சொர்க்கம் கட்டாயமாகிட்டுன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு மனிதனை பற்றி மக்கள் நலவு பேசும் விதத்தில் அவன் வாழ்ந்தால் அவன் சொர்க்கவாதி. உண்மையிலே இன்றைக்கு மௌத்தாவி இருக்கிற இந்த சகோதரரை பத்தி என்னோட பேசினவங்க கூட பல பேர் சொன்னாங்க, நானும் அவரோட பழகி இருக்கிறேன், யாருமே எந்த ஒரு குறையோ யாரையுமே புண்படுத்தாத அவரோட அருமையான அந்த புன்சிரிப்போட மிக அன்பாக எல்லோரோடையும் பழகிறவர். எல்லாருமே அவருன்னு சொல்லக்கூட அவருடைய பண்பையும் அவருடைய அந்த பக்குவத்தையும் அவருடைய குணத்தையும் தான் சொல்றாங்க. அந்த குணம் உண்மையிலே அல்லாஹ் போதுமானவன், அவருக்கு அந்த குணத்தின் மூலமாக உயரிய அந்தஸ்துகளை கொடுக்கறதுக்கு. ஏன்னா நல்ல குணம் இருக்குது இல்லையா, மனுஷருக்கிட்ட நல்லவன் பெயர் எடுத்து மற்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் செய்யாத, மற்றவங்களுக்கு அநியாயம் செய்யாத, அப்படி நல்ல மனிதனாக மற்றவங்களுக்கு உதவுற, மற்றவங்களோட மனசுல சந்தோஷத்தை கொடுக்கிற நல்ல மனிதனாக வாழ்றது இருக்குது இல்லையா, உலகம் மறுமையுடைய எல்லா பாக்கியமும் அதுலதான் இருக்குது. உம்மு ஹபீபா நாயகி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மனைவி ஒரு நாள் ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கறாங்க, யார சொல்லலாம் ஒரு சந்தேகம் கேட்கறாங்க. இயல்பாக ஒரு பெண்ணுக்கு வர சந்தேகம் என்ன கேட்டாங்கண்டா, இந்த உலகத்துல சில பெண்கள் ரெண்டு பேரை கல்யாணம் முடிக்கிறாங்க, ஒரு ஒரு கணவனை முடிக்கிறாங்க, அவர் விட்டுட்டு போன பரவாயில்ல மௌத்தாவின பரவாயில்ல இன்னொருத்தரை முடிக்கிறாங்க. அந்த அப்படி ரெண்டு கணவன்மாரோட வாழ்ந்த ஒரு பெண்மணி மறுமையில அந்த பெண்ணும் சுவர்க்கத்துக்கு போய் அந்த ரெண்டு கணவன்மாரும் சொர்க்கத்துக்கு போனா சுவர்க்கத்தில் அந்த ரெண்டு கணவன்மார்ல யார் இந்த பெண்ணுக்கு கணவனாக இருப்பாரு, இந்த பெண்ணுக்கு யாரு கணவனாக அமைவாரு என்று உம்மு ஹபீபா நாயகி கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ஒரு பதில் சொன்னாங்க, என்னடா யார் தெரியுமா இருப்பாரு, அந்த பெண்ணுக்கு துஹையரு, அல்லாஹு தாலா அந்த பெண்ணுக்கு சாய்ஸ் கொடுப்பான், நீ தெரிவு செய், இந்த ரெண்டு கணவன்மார்ல அந்த பெண்ணோட யாரு மிக நல்ல குணமாக நடந்து கொண்டாரோ அந்த கணவனை தெரிவு செய்யும்படி அந்த பெண்ணுக்கு அல்லாஹு தாலா சொல்லுவான். அந்த பெண் அந்த மிக தன்னுடன் மிக அன்பாகவும் நல்ல குணத்துடனும் பழகியவரை தான் மறுமையில் கணவனாக பெறுவாள் என்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா உம்ம ஹபீபா, உம்மு ஹபீபாவே, தஹப ஹுஸ்னுல் குலுகி பிகைரி துன்யா வ கைரில் ஆகிரா. நல்ல குணம் இருக்குது, உலகம் மறுமை ரெண்டுடைய எல்லா நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் நல்ல குணம் எடுத்துக்கிட்டு போய்த்திருச்சு, ஒன்றையுமே மீய வைக்கலன்னு சொன்னாங்க. நல்ல குணமுள்ள மனிதனாக வாழ்ந்துட்டால் எல்லாமே கிடைச்சிரும், இந்த உலகத்திலும் கிடைச்சிரும், மறுமையிலையும் கிடைச்சிரும். உண்மையிலே இன்றைக்கு மௌத்தானவரை பத்தி நாங்க மிச்சமா கேள்விப்பட்டோண்டு, மிச்சமா பேர் சொல்றோம் தான். முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் கூட எந்த அளவு அவரோட அன்பை வச்சிருக்கிறாங்கன்னு பார்க்க கொள்ள உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. அந்த நல்ல குணத்தின் மூலமாக அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பை கொடுத்து அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கணும்னு நாங்க நிறைய பிரார்த்திக்கணும். உண்மையிலே மையத்துகளை கலந்து கொள்றவங்க நாங்க, எங்களோட இருந்த ஒருத்தர் மௌத்தாகிட்டாரு, நாங்க மையத்துல கலந்து கொண்டால் அந்த மையத்துக்காக நாங்க தொழுகிறது கூட பிரதானமாக துவாவுக்கு தான். உண்மையிலே மௌத்தானவருக்கு எங்களால போற முக்கியமான ஒரு ஒரு அமல், எங்களால செய்யறதுக்கு முடியுமான கிட்டத்தட்ட ஒரு உதவிங்கிறது பிரதானமாகவும் முக்கியமாகவும் துவா ஒன்றுதான். அதனால தான் ரசூலா தொழுகையில துவாவை மிச்சம் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மையத்து தொழுகையில மிச்ச நேரம் துவா கேட்பாங்க. நிறைய துவாக்கள் இருக்குது. ஆனா எங்களோட பலகீனம் என்னாண்டால், நாங்க மையத்து நிகழ்ச்சிகள்ல வருஷத்துக்கு ஒன்றுதான் இன்று இல்ல, கிட்டத்தட்ட அடிக்கொருக்கா மாதிரியும் கலந்து கொள்றோம். ஆனால் அந்த துவாவை நாங்க பாடமாக்குறது இல்ல. எங்களுக்கு வியாபாரத்துல பர்க்கத்துக்கு வாரத்துக்கு ஒரு துவா இருக்குதாம், அது நாலஞ்சு வரியாம், ஆனா கொஞ்சம் பெருசாம இருந்தாலும் கூட அதை நாங்க பாடமாக்கிடுவோம். கடையில அடிச்சு வச்சிருப்போம், எந்த நாள் பார்த்தாவது ஓதுறதுக்கு. அது எங்கட நன்மைக்காக இருக்கும் என்றிருந்தால், எங்கட நன்மைக்காக இருக்கும் என்றிருந்தால். ஆனால் எங்கள பல பேர் மௌத்தாகிறாங்க, பெத்த உம்மா மௌத்தாகிறாங்க, சகோதரர்கள் மௌத்தாகிறாங்க. அவங்களுக்காக ஓதுறதுக்கு இந்த துவாவை பாடமாக்குறதுக்கு கூட நாங்க முனைகிறது இல்லை. எந்த நாளைக்குமே அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு என்ற அந்த துவாவோட நிக்கிறோம். அப்படின்றதா அது நல்லதல்ல. இது மாதிரி சுன்னத்தான துவாக்கள் நிறைய இருக்குது. அங்க மட்டும் இல்ல, கபர் அடியில கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாம் அடக்கி முடிஞ்சதன் பின்னால சொல்லுவாங்க, இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும் ஃபஇன்னஹுல் ஆன யுஸ்அலு. உங்களோட சகோதரர் இப்ப கபருக்கு போயிட்டாரு, அவருக்காக நீங்க இன்னும் பாவ மன்னிப்பு தேடுங்க. ஏண்டா இப்ப அவருக்கு விசாரணை நடக்க போக போகுது, அவருக்கு கேள்வி கணக்கு கேட்கப்பட போகுது, அவருக்கு பதில எங்களுக்கு வெளியிலிருந்து சொல்லிக் கொடுக்க இயலாது. இப்ப கபருடைய வாழ்க்கை வித்தியாசமான வாழ்க்கை, இனி எங்களோட உள்ள தொடர்பு அவருக்கு முடிஞ்சிருச்சு. அந்த உலகத்தில் இருந்த மாதிரி எல்லாம் படிச்சு கொடுத்து கேட்க வைக்கிறதெல்லாம் பண்ண முடியாது. ஆனா ரசூலுல்லாஹ் ஒன்று சொல்ல சொன்னாங்க, அவருக்கு கேள்வி கணக்கு கேட்கப்பட போகுது, அவர் சரியாக பதில் சொல்றதுக்கு அல்லாஹ் உதவணும்னு அவன்கிட்ட கேளுங்க. அல்லாஹ் கிட்ட இந்த இந்த அடியாருக்காக இந்த சகோதரனுக்காக நீங்க துவா செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. சஹாபாக்கள் அவங்க அவங்க தனியா இருந்து நீண்ட நேரம் கபரடிகள்ல துவா செய்வாங்க.
நாங்க உண்மையிலே மையத்தினுடைய நடந்துட்டா என்னென்னமோ செய்றோம். உண்மையிலே ஒரு ஆசை தான், மௌத்தானவருக்கு ஏதாவது பண்ணணுமேன்னு சொல்லி. அவரு உதவி செய்ய முடியாத ஒரு கட்டத்துக்கு போயிட்டாரு, எனவே அவருக்கு ஏதாவது நன்மை செய்யணும்னு ஆசைப்படுவது நியாயம். ஆனா அந்த ஆசைப்பட்டதனால கண்டதையெல்லாம் செய்வது சரியில்லை. எங்களோட முயற்சிகள் என்றைக்குமே நல்லா இருக்கணும். அமல் செய்தவங்க எல்லாமே நன்மையை கிடைக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா அது அமலாக இருக்கணுங்கிறது முக்கியம், அது வணக்கமாக இருக்கணுங்கிறது முக்கியம். அல்லாஹ் அதனால தான் சில பேரை சொல்றான், அல்லதீன தல்ல சாயிஹும், அவர்கள் முயற்சி பண்ணாம இல்ல, முயற்சி பண்ணாம இல்ல, பண்ணினாங்க, ஆனா அவங்க செஞ்ச வேலையெல்லாம் வீணாகி போச்சு, ஏன்னா அதை சரியா பண்ணலைங்கிறது. எனவே அந்த அடிப்படையில நாங்க மையத்துக்கு ஏதாவது பண்ணலாம் இருந்தால் அது நபி சொன்ன வழிகள் இருக்குது. சந்தேகமான வழிகள், ஆதாரம் இல்லாத வழிகள், அல்லது எங்களோட முயற்சி பலிக்குமோ இல்லையோ என்ற ரெண்டு எண்ணத்தோட செய்யறதுக்கு எங்களுக்கு தேவையே இல்லை. நபியுடைய ஹதீஸ்கள் மூலமாக ஆதாரபூர்வமாக வந்த நாங்க செஞ்சால் அது இஹ்லாஸாக இருக்கும் என்றிருந்தால் கட்டாயமாகவே அந்த மையத்துக்கு உதவும் என்றது உறுதியான அந்த அமல்கள் இருக்குது. அவைகளை நாங்க செய்யறதுக்கு நாங்க பழகிக் கொள்ள வேண்டும். மையத்துக்காக துவா கேட்பது, அந்த மையத்துக்காக சதக்கா கொடுத்தால் அந்த நன்மை கிடைக்கும் இருக்குது. மையத்தின் விஷயத்தில் இன்னும் கவனிக்கிறதுக்கு நிறைய இருக்குது. நாங்க எங்களோட மையத்துகள் நடந்தா குடும்பத்தார்களை பார்க்கிறோம். மையத்து முடிஞ்ச பிறகு ஏதோ மார்க்கத்தில் சொல்லப்படாத பல விடயங்களை செய்யறதுக்கு லிஸ்ட் போடுவாங்க, அதற்கு மசூரா பண்ணுவாங்க, அதற்காக கருத்து கேட்பாங்க, அதற்காக பணம் சேர்ப்பாங்க. ஆனா மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தை பார்க்க மாட்டாங்க. அந்த மையத்தோட கடன்கள் இருக்குதா, அந்த மையத்தோட வசியத்துகள் இருக்குதா, அந்த மையத்தோட குடும்ப விஷயங்கள் ஏதாவது பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு இருக்குதா அப்படிங்கறத எல்லாத்தையும் பத்தி யோசிக்கணும். உண்மையிலே மரணம் என்பது பொறுப்பானது. பிரிவு சில நேரத்தில் இளமையில் வரும் பொழுது அல்லது நீண்ட நாள் வாழ்வார்னு எதிர்பார்க்கிறவர் போற நேரத்துல கவலை பொதுவாக இருக்கும். அதில் கூட நபி அவங்க பொறுமையை மிச்சம் வலியுறுத்தி இருக்கிறாங்க. பொறுமைங்கிறது மிக முக்கியமானது. மூமின்களுக்கு அது கொடுக்கப்பட்டது. அதனால தான் நாங்க பார்க்கிறோம், மூமின் ஒரு நல்ல மூமின் என்ன மரணம் இருந்தாலும் கூட நெஞ்சில் அடிச்சு கொண்டு அழுவுறது அல்லது கதறது, அல்லாஹ் விரும்பாததை சொல்றது, அதெல்லாம் அந்த மூமின் கிட்ட இருக்காது. என்ன பொறுமை தேவை. கவலை இருப்பது இயல்புங்கிறது உண்மைதான். ஆனால் பொறுமையை நாங்க ஒரு நாளுமே இழக்கக்கூடாது. ஈமானுக்கு புறம்பாக அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை சரி காணாத மாதிரி அதிருப்தி மாதிரி அமைப்புகள்ல நாங்க பேசவும் கூடாது. நாங்க எதையுமே பாரம் எடுக்கணும். ஏன்னா இந்த உலகம் என்றைக்குமே ஒரு நாளைக்கு முடிய போறது, நாங்களும் போக போறவங்க தான். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இது மாதிரி மையத்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ற நாங்க என்னென்ன பாடங்களை பெறணுமோ அதை பெறுவது மட்டுமல்ல, மையத்து விஷயங்களை நபி அவங்க எப்படி நடக்க சொன்னாங்க அந்த மாதிரி நடந்தது. அப்படி நடந்தா எங்களுக்கும் நன்மை இருக்குது. அதன் மூலமாக சில அமல்கள் அதை நாங்க சரியா செய்வோம் இருந்தால் அந்த கபருல தனியா இருக்கிற எங்களோட சகோதரர்கள், எங்களோட உறவினர்கள், அவர்களுக்கும் நன்மை போகும், அவங்க மிச்சம் சந்தோஷப்படுவாங்க. எனவே அல்லாஹ் தாலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக. இன்றைக்கு இந்த இடத்தில் அடக்கப்பட்டிருக்கிற இந்த சகோதரருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.